Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 12 ராசிக்காரர்கள் உண்டான இந்த ஆடி மாசத்துல வருகின்ற துன்பங்களை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. ஸோ பொதுவாகவே மனித பிறப்பு அப்படின்னு எடுத்தோம்னா இன்ப துன்பம் ரெண்டுமே கலந்த ஒரு வாழ்க்கையாக தான் நமக்கு இருந்துகிட்ருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்பயுமே வந்து இன்பங்கள் நிலைத்து நிற்காது, துன்பங்களும் தொடர்ந்து வரப்போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அப் அண்ட் டவுனாக வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய செயல்கள்னாலும் நம்மளுடைய எழுதப்பட்ட விதியின் பயனால தான் வந்து இந்த கஷ்டத்தையும் சரி அல்லது சந்தோஷத்தையும் சரி நம்ம வந்து அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். சரி, இப்போது இந்த துன்பத்திலிருந்து வரக்கூடிய ஆடி மாதம் எப்படி வந்து தப்பிக்கலாம், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு இப்போ முதல் ராசி மேஷ ராசியிலிருந்து பார்த்துருவோம். மேஷ ராசிக்காரங்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். ஸோ இந்த மேஷ ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யணும். இயன்ற உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ உதவி செய்யுங்க, போதும். பெருசாக எதுவும் கஷ்டப்பட தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு பழங்கள் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்வது தான் உங்களுக்கான பரிகாரம். அடுத்தது ரிஷப ராசி. இந்த ஆடி மாசத்துல ரிஷப ராசிக்காரங்க பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை நிற ஆடை வந்து அணிஞ்சிட்டு நீர்நிலைகளுக்கு போகணும். ஸோ போகிறப்போ வெள்ளை மலர்கள் கொண்டு போங்க. அந்த நதிகளில் தான் நீங்கள் அந்த மலர்களை விட போகிறீங்க. அதற்கு முன்னாடி 6 தடவை நான் சொல்கிற மந்திரத்தை உச்சரிச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் உச்சரிக்கும் போதும் அந்த நீர்நிலைகளில் அதை விடணும். ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர்நிலைகளில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூக்களை விடுங்க. ஸோ அது போல் அடுத்து ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை இந்த மாதிரி 6 தடவை செய்யணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு பொருட்களை வந்து நீங்கள் தானிய வகைகளையும் சரி அல்லது உணவு பொருட்களாகவும் சரி நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பான பலன்கள் இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு ஏற்படும். அடுத்து வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தோன்னா இந்த ஆடி மாசத்துல வந்து தினமும் வந்து மகாலட்சுமி தாயாரையும் பழனி ஆண்டவர் பழனி முருகப்பெருமானையும் தான் வழிபாடுங்கிறது செய்யணும். முடிஞ்சால் வந்து இந்த ஆடி மாசத்துல வந்து பழனி கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வர்றப்போ அங்கே இருக்கிற யாசகருக்கு வந்து அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. ஸோ நீங்கள் பட்ட கஷ்டங்கள், உங்களுக்கு இருக்க தோஷங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா கடகராசி. கடகராசி யார் யாருக்கெல்லாம் போயிட்டுருக்கு, அவங்க வந்து இந்த ஆடி மாசத்துல செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? இந்த கடகராசிக்காரங்க பார்த்தோன்னா தினமும் வந்து வெள்ளை அல்லது பச்சை நிற கலந்திருக்கக்கூடிய ஆடைகளாக பார்த்து அணிந்து கொள்ளுங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய பரிகாரம் தான். அதே போல் நீங்கள் சந்திர தரிசனம் செய்யணும். சந்திர பகவானை முடிஞ்சால் திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆடி மாதத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து சிம்ம ராசி. யார் யாருக்கெல்லாம் சிம்ம ராசி போயிட்டுருக்கோ அவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் வரக்கூடிய 7வது நாள் அன்று குளித்துட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தோன்னா இந்த கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்து இந்த கன்னியா ராசிக்காரங்க பார்த்தோன்னா எப்பயுமே பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து எளியவர்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அடுத்தது துலா ராசி. இந்த துலா ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ஸோ வெள்ளிக்கிழமையில நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளை நிறத்தில் ஈன்ற கன்று குட்டியை ஈன்ற ஒரு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் பழங்களையும் கொண்டு போய் கொடுங்க. மிக சிறப்பான பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தோன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அடிக்கடி வந்து இந்த குலதெய்வம் கோவிலுக்கு போய் படையலிட்டு வழிபாடுங்கிறத செஞ்சுட்டே இருக்கணும் வாழ்க்கையில். இப்போ இந்த ஆடி மாதத்துக்குன்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு படையல் போட்டு தரிசனம் செஞ்சுட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்காததும் நடக்கும். அடுத்தது பார்த்தோன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க என்ன செய்யணும்னா ராசி அதிபதி குரு பகவான், குருக்கு உகந்த நாள் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மஞ்சள் நிற வஸ்திர தானம் கொடுக்கலாம் தாராளமாக. அடுத்து இனிப்பு வகைகளான உணவுகளை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்பமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அடுத்து மகர ராசிக்காரங்க இந்த ஆடி மாசத்துல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மகர ராசிக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமையில வந்து முருகப்பெருமான் வழிபாடும், சனிக்கிழமையில வந்து ராமர் அனுமன் இவங்க 2 பேரையும் சேர்ந்த மாதிரி தரிசனம் செய்யணும். இந்த மாதிரி தரிசனம் செஞ்சிங்கனாவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சுப பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ அடுத்தது கும்பராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். காரங்க வந்து சனி அதிபதியா ராசி அதிபதியா வரனால சனிக்கிழமையில வந்து சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வரணும். சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா உண்டியல்ல காணிக்கை செலுத்தாம வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் பதிவுல சொல்லியிருக்கேன். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, சனிக்கிழமையில குளிச்சுட்டு காலையில சாப்பிட வரீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாப்பாடு எடுத்துட்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு வந்து சாப்பிட்டு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இந்த ஆடி மாதத்துல நிறைய திருப்பங்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா மீனராசி. மீனராசிக்காரங்க வந்து இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஆலங்குடி போய் குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. நல்ல திருப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆலங்குடி போகும்போது மஞ்சள் நிற ஆடை வந்து அணிந்து கொண்டு போங்க. ஸோ அப்போதான் இன்னும் சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஆடி மாதத்தில் 12 ராசிக்கு உண்டான பரிகார முறையை பார்த்தோம். ரொம்பவே எளிமையான பரிகார முறை தான். யார் வேண்டும்னாலும் இந்த பரிகார முறையை செய்ய முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பயன்பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.